இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு சுக்கிரதசை நடந்தாலும் பொருந்தி வரும். இதே லக்னமாக இருந்து சுக்கிரதசை நடந்தாலும் இது பொருந்தி வரும். இந்த சுக்கிரதசையில மேஷ ராசியில் இருக்கக்கூடிய 2 நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் வரும். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், இவங்களுக்கு மட்டும்தான் இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது வரும். அஸ்வினிக்கு 25 வயசுக்குள்ள வந்துடும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்பை பொறுத்து 18 வயசு வரைக்கும் இருக்கும். ஒரு சில பேருக்கு எப்படி வேணா இருக்கலாம், உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஏழரை சனி நடக்கும்போது படிப்பு தடையா இருக்கும். அது எப்படி இருந்தால் படிப்பு தடையா இருக்கும் அப்படின்னா, இந்த ராசிக்கு நியூட்ரல் சுக்கிர பகவான், அதான் 2 7 குடையவர் இருக்கிற இடத்த பொறுத்து உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது தசா பலன்களை கொடுக்கும். படிக்கிற காலகட்டத்தில் வந்துச்சுனாக்கா, இப்போ 15 வயசுக்குள்ள இந்த சுக்கிரதசை நடக்குதுன்னு வச்சிங்களேன், அப்பா அம்மாவுடைய வளர்ச்சி, அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கிறது, இது மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். 15 வயசுக்கு மேலே ஒரு சில பேருக்கு வந்து படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருப்பார். இப்போ சனி ஏழரை சனி ஆரம்பித்த உடனே உங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, சுப ஆதிபத்தியம் பெற்று தசை நடத்தினால் இந்த சுக்கிரதசைங்கிறது அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். சுபாதிபத்தியம் இல்லை அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு படிப்பு தடையா இருக்கும். இந்த சுக்கிர பகவான் அந்த அளவுக்கு கெடுபலன்களை செய்ய மாட்டார். இந்த மேஷ ராசிக்கு ஏழரை சனியில கூட குழந்தை பருவத்தில் 22 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, 25 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். உங்களுக்கு நீங்க பயப்படவே தேவையில்லை. 20 வயசுக்கு மேல சுக்கிரதசையில வேலை தேடுறீங்கனாக்கா வேலை கிடைக்கும், பணமா வந்து குமியும். அந்த அளவுக்கு பண தடைகள் இருக்காது.